இருந்து எங்களுடைய பங்கு தந்தை அருட்தந்தை ஸ்டீபன் ராஜா இந்த நிகழ்வை நடாத்துவதற்கு முழு ஆலோசனையும் வழங்கி வந்திருந்தார். எங்களது மனமார்ந்த நன்றியை அவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்விலே எங்களோடு கலந்து கொள்கின்ற முன்னை நாள் பங்கு தந்தை அருட்தந்தை டெனி கலிஸ்டஸ் அடிகளார் அவருடைய காலத்தில் தான் இந்த ஏடு திறக்கப்பட்டது. இந்த நிகழ்வுக்காக அவர் எடுத்த முயற்சிகளுக்கும் இங்கே எங்களை தேடி வந்ததற்குமாக எங்களது நன்றிகளை கூறிக்கொள்கின்றோம். அதே போன்று ஏனைய அருட்தந்தையர்கள் எங்களது அழைப்பை ஏற்று வந்திருக்கின்றீர்கள், நெடுந்தூரம் இருந்து வந்திருக்கின்றீர்கள். எனவே அருட்தந்தையர்கள், அருட்சகோதரர்கள், அருட்சகோதரிகள் அனைவருக்கும் நன்றியை கூறிக்கொள்கின்றோம். அடுத்ததாக முசலி பிரதேச சபை தவிசாளர் அவர்களுக்கும் அவருடைய ஏனைய அங்கத்தவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த விழா நடப்பதற்கு தங்களது ஒத்துழைப்பு மிகவும் தேவைப்பட்ட பொழுது தந்தீர்கள். பாராட்டு, நன்றி, வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக இந்த நாடக பந்தலுக்கு மரம் வெட்டுவதற்கு உதவிய எமது ஊரவர்கள், பன இலாகாக்குரியவர்கள், முசலி காணி உத்தியோகஸ்தர், மைக்கேலாஞ்சலோ அதிபர், வாகன உதவி செய்தவர்கள், மரம் வெட்டுவதற்காக அங்கே சென்றவர்கள், மரம் வெட்டுவதற்கு உதவியர்கள் அத்தனை பேருக்கும் எமது ஆலய மேய்ப்பு பணி சபை சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக இங்கே இந்த பெரிய பந்தலை அமைக்கும் பணியை, பாரிய பணியை இடைவிடாது முயற்சி எடுத்து செய்த எங்களது கிராம உறவுகள், ஊர் மக்கள் அனைவருக்கும் நன்றியை கூறிக்கொள்கிறோம். இந்த நிகழ்வு நடைபெறுவதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய போலீஸ் உத்தியோகஸ்தர்களுக்கு எமது நன்றிகள். அடுத்ததாக சந்தியோமர் வாசகப்பாவை நடாத்துவதற்கு நெறியாள்கை செய்தவர்கள் அவர்கள் சகல கஷ்டங்கள் துன்பங்கள் மத்தியிலும் சகல பொறுமைகளையும் கையாண்டு எங்களுக்கு உதவியாக நின்றார்கள். நெறியாள்கை செய்தவர்கள் சூசேப் லம்பர்ட், மரியதாசன் பீரிஸ் ஆகிய இருவருக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொள்கிறோம். அதே போன்று பக்கவாத்தியமாக இருக்கின்ற மிருதங்கத்துக்கு உதவியாக இருக்கின்ற இசைமுரசு ஆண்டன் காக அவர்களுக்கும் எமது நன்றியை கூறிக்கொள்கின்றோம். அண்ணாவியார் முடியப்ப அவர்களுக்கு உங்களுக்கு இப்பொழுது அவருடைய குரலை கேட்க நீங்கள் ஆசையோடு இருக்கிறீர்கள். அவருடைய குரல் சற்று வித்தியாசமாக, எல்லோரிலும் வித்தியாசமாக இருக்கும். அவர் வந்தால் ஒரு கலகலப்பொன்றிருக்கும். அவர் இந்த நிலத்திலே இருக்கின்றார். அவருக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள். இந்த நிகழ்வு இங்கு நடப்பதற்கு ஒலி ஒளி அமைப்பு, ஒப்பனை அமைப்புகளை செய்திருக்கின்ற ஒப்பந்தக்காரர் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை கூறிக்கொள்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக சகல வழியிலும் நிதி, பொருள், உடல் உழைப்பு அத்தனையும் தந்த எம் ஊர் மக்கள் அனைவருக்கும் நன்றியை கூறிக்கொள்கின்றோம். விசேட விதமாக இந்த இடத்திலே எங்களது இந்த கலை நிகழ்வு நடப்பதற்கு முன்னையே எங்களது கலைஞர்கள் இப்பொழுது கல்லறையிலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்ற நம்முடைய கலைஞர்கள் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த கலைஞர்கள், பெரியோர்கள் அத்தனை பேரையும் இந்த நேரத்திலே நாங்கள் நன்றியோடு நினைத்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். முத்தரிப்புத்துறை புனித செங்கோல் மாதா ஆலய மேய்ப்பு பணி சபையினர் நன்றி, வணக்கம்.
வங்க கடலலையின் கரைதனில் கோவில் கொண்டுள்ள செங்கோல் அன்னையின் பதியிலே இருக்கின்ற முத்தரிப்பு துறை வாழ் மக்களினால் அரங்கேற இருக்கின்ற இந்த புனிதமான வாசகப்பா நிகழ்வானது தொன்று தொட்டு எமது முன்னோர்களால் விசுவாச மறையை போதிப்பதற்காக அரங்கேற்றப்பட்ட வாசகப்பாவாக விளங்குகின்றது. அந்த முன்னோர்கள் காட்டிச் சென்ற வழியில் இன்று எமது முத்தரிப்பு துறை எம்மவர்களால் அரங்கேற இருக்கின்ற இந்த புனிதமான நிகழ்வின் கலைஞர்களினுடைய விவரங்களும் அவர்களுடைய ஆசீர்வாத நிகழ்வுகளும் இப்பொழுது அரங்கேற இருக்கின்றது. சபையடக்கம் திருவாளர் பானா சதீஷ் குரோஸ். சபையடக்கம் திருவாளர் பானா சதீஷ் குரோஸ். புலசந்தோர் 1 திருவாளர் சுவண்ணா திருமறைக்காகு. புலசந்தோர் 2 ஆனா ராஜ்குமார் பர்னாந்து. முரசறிவிப்போன் முதலாவது முரசறிவிப்போன் ஈனா ரெமியஸ் லியோன். முரசறிவிப்போன் 2 திருவாளர் மானா சார்லஸ் பர்னாந்து. முதலாவது கந்தப்பூர் ராயன் திருவாளர் டயனஸ் பர்னாந்து. மந்திரி திருவாளர் சேனா தயாளன் கூஞ்ச. சேவகன் திருவாளர் மானா பிலிப் மெலிசன் பீரிஸ். கந்தப்பூர் தம்பி திருவாளர் கீனா அண்டன் ஜூட் பீரிஸ். தானாதிபதி திருவாளர் சுவண்ணா ஜெனி லெம்பர்ட். கப்பல் துறை திருவாளர் மேயண்ணா அண்டனிதாஸ் லோகு. முதலாவது தொம்மையப்பராக திருவாளர் பீனா சேவியர் பர்னாந்து. சீடன் செல்வன் ரேயண்ணா தாம்சன் லெம்பர்ட். கப்பலோட்டி திருவாளர் ஆனா வெலிங்டன் பீரிஸ். செல்வன் மாவண்ணா யூஜின் கிளைப்டன் பர்னாந்து. இரண்டாவது கந்தப்பூர் ராயனாக திருவாளர் தோனா இருதயராஜா குரோஸ். இரண்டாவது தானை தளபதியாக திருவாளர் எட்மன் பர்னாந்து. குடியானவர்களாக முதலாவது குடியானவன் திருவாளர் காவண்ணா டானியல் கூஞ்ச. இரண்டாவது குடியானவன் திருவாளர் ஆனா முன்பேட் கூஞ்ச. இரண்டாவது சந்தம்மையப்பராக திருவாளர் ஜோவன்னா லிகோரே கூஞ்ச. பிச்சைக்காரனாக திருவாளர் போனா ஆண்டனி ஸ்பீரிஸ். மூன்றாவது கந்தப்பூர் ராயனாக திருவாளர் பீனா ஜோன்சன் பீரிஸ். இரண்டாவது மங்கள மந்திரியாக சேனா தயா பர்னாந்து. மங்கள சேவகனாக திருவாளர் வீணா ரொபின் டபரேரா. சாடைக்காரனாக திருவாளர் வீணா ரஜிலன் லம்பேட். மங்கள சந்தமையப்பராக திருவாளர் சேனா தொம்மை குரோஸ். மங்கள தானாதிபதியாக திருவாளர் சேனா மரியதாசன் குரோஸ். இரண்டாவது சம்மனசாக செல்வன் சீனா எடிஸ் டபரேரா. மங்கள கந்தப்பூர் தம்பியாக சேனா இன்பம் லோகு. தூதுவனாக திருவாளர் ஆனா ஸ்டானி குரோஸ், மங்கள கந்தப்பு ராயனாக திருவாளர் பீனா தேவபாலன் பர்னாந்து, நெறியாள்கையாக திருவாளர் பீனா மரியதாசன் பீரேஷ், திருவாளர் தீனா சூசியப் லம்பர்ட், அண்ணாவியார் திருவாளர் முடியப்பு, மிருதங்கம் எமது முத்தரிப்பு துறையின் இசை முரசு அண்டன் காகு, துணை திருவாளர் ராணா தீபன் காகு, ஜோவன்னா ஜூலியன் கூஞ்ச, ஹார்மோனியம் செல்வன் சேனா பிரியதர்சன் குரோஸ். எமது இன்றைய இந்த வாசகப்பாவினுடைய போசகராக எமது பங்கு தந்தை அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய அருட்பணி ஸ்டீபன் ராஜாடிகள். இதோ எமது கலைஞர்களினுடைய விவரங்களுடன் அவர்களுடைய புனிதமான இந்த நிகழ்வு அரங்கேற இருக்கின்ற வேளையில் அனைவரும் எழுந்து நின்று இந்த கலைஞர்கள் சிறப்பாக விசுவாச சத்தியத்தை போதிப்பதற்கு இருக்கின்ற இந்த புனிதமான நிகழ்வினுடைய ஆசீர்வாத நிகழ்வில் அனைவரும் பயபக்தியோடு எழுந்து நின்று பங்கெடுப்போம்.
மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல இறைவா, இந்த அரங்கை அலங்கரிக்கின்ற இந்த கலைஞர்களை ஆசிர்வதித்தருளும். இந்த பக்தி முயற்சியின் மூலமாக நாம் இன்னும் அதிகமாக உம்முடைய ஆசிரை நிறைவாக பெற்றுக்கொள்ள அருள் பாலித்தருளும். உம்முடைய தூய ஆவி இவர்கள் மீது இறங்கி இவர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பாத்திரங்களை செவ்வனே செய்வதற்கு அருள் பாலித்தருளும். என்றும் கன்னியும் எங்கள் பாதுகாவலியுமான செங்கோல் அன்னை எங்களோடு உடனிருந்து எங்களுக்காக பரிந்துரைப்பாளாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இப்பொழுது பங்கு தந்தை ஏற்றி வைக்கின்றார். பங்கு தந்தை இதற்கு அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
வல்ல சிலுவை மரத்தை புயத்தேந்தி சொல்லரிய வாதை துயரோடு கல்வாரி மேட்டுக்கு மேல் நடந்த வேதபதனே எமது பாட்டிற்கு முன் நடந்து வா.
பூமேவும் ஞான புனிதன் சந்தொம்மையப்பர் பாமேவும் மாமேவோ சுத்தகன்னி மாமரிதன் சுதன் காயன் தொட்டதிரு கத்தன் முனிவிரலே.
காப்பிலங்கிய கன்னி மரித
பழமை தண்டமிழ் பாவிசை பாடவே ஊர்கிலங்கிய முத்தரி புனக தாழும் தயாபரி பஞ்சம் தீரும் முத்தரிப்புத்துறை பதியிலங்கும் பரர் சூரர் கட்சனை பஞ்சமாற்றும் சந்தொம்மைய போத்தலின் வழங்கு மானவம் வாசாப்பின் கோதவே நன் செம்பொற்பதன் சந்த அந்தோனியன் நாவில் நின்றருள் நன்னுமென்னாடுமே. நன்னுமின்னில மீததம் மேவைசை நவை தவிர்க்க வருந்திருத்தாயேனும் கன்னி மாமரி சேயனின் சீடரில் கருது தொம்மை அப்போஸ்தலின் காதையை பொன்னிலங்கும் முத்தரிப்பு நரம் பொருந்து மானர் புகழ் சுகந்தரவே. பன்னிலங்கிய வாசாபிதோதனம் பரமன் தூதன் மிக்கேல் துணை நிற்பதாம். ஆகுமேவயதம்பூரி புன்பவ தசடருத்தமையாளும் தயாபரி பாகு சோதியாய் மாமரி பாலன் வரம் பெற்றோன் தொம்மை மாதவன் காதையை.